ஒன்டாரியோவில் ஏப்ரல் மாதம் ரிவர்டேல் பகுதியில் நடந்த இரட்டை கொலை தொடர்பாக நான்காவது சந்தேக நபரை கனேடிய போலீசார் கைது செய்துள்ளனர். டொரண்டோவைச் சேர்ந்த 20 வயதான கைல் டெய்லர், 18 வயதான குவன்டின் காசா மற்றும் 20 வயதான ஜெர்மி மெக்னில் ஆகியோரை சுட்டுக் கொன்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் 15ஆம் திகதி பெயின் மற்றும் லோகன் அவென்யூ அருகே துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் மேற்கூறிய இருவரும் கண்டுபிடிக்கப்பட்டனர். அவர்களில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மற்ற நபர் பின்னர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி இறந்தார். இந்த ஆண்டு டொரண்டோவில் நடந்த 10வது கொலை குற்றம் இதுவாகும். இந்த கொலை சம்பவங்கள் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சிலர் 18 வயது பூர்த்தி அடையாதவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதேவேளை இந்த கொலைகள் தொடர்பான ஏதேனும் தகவல்கள் தெரிந்திருப்பின் அவற்றை பகிருமாறு புலனாய்வாளர்கள் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளனர்.